ஹேண்டில் பண்றது ஒவ்வொரு உம்மா வாப்பாடையும் கையில தான் நீக்குது அல்லாஹ். அதனாலதான் ஹுன்ன லிபாசுன் லக்கும் வ அன்தும் லிபாசுன் லஹுன்ன. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆட, இந்த பாண்ட். உடுப்பு இல்லாம இருப்போமா நாங்க? ஆடை இல்லாம இருப்போமா நாங்க? ஆடைன்றது அவ்வளவு முக்கியம். அப்ப எங்கட எங்கட மனைவியிடம் அந்த உள்ளம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அந்த பாண்ட் இருக்கும். அப்ப அந்த மாதிரியான அந்த பாண்ட் தான் ரெண்டு பேருமே அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டலை காட்டுறதுக்கு அது காரணமாக அமையும். ஹஸ்பண்ட் ஒரு பிரச்சனையில, வைஃப் ஒரு பிரச்சனையில, இப்ப பிள்ளைகள் எப்படி வளருவாங்க வீட்டுக்குள்ளால? கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, முழுக்க அல்லாஹு தஆலா இந்த பெற்றோரோட தான் இந்த பிள்ளைகளுடைய அந்த தொடர்பை வச்சிருக்கிறார். அப்ப அது எங்க எங்கட நிக்காஹின் மூலமாக கட்டி எழுப்பப்படக்கூடிய, பில்ட் பண்ணக்கூடிய இங்க இடத்திலிருந்து அந்த அன்பு, அந்த ஒற்றுமை, அந்த அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் சேர்ந்தாதான் அந்த புள்ளைகள் சரியான முறையில வளருவாங்க. புள்ள வாப்பட்டு இருக்கும், உம்மட்ட ஓடும், உம்மட்டு இருக்கும், வாப்பட்ட ஓடும், ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஓடி கழிச்சு விளையாடுறதுக்கு அங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளால பீஸ்ஃபுல் மைண்டா இருக்கும். அப்ப அதுதான் அங்க வந்து புள்ளையோட அந்த வளர்ச்சிக்கு புள்ளையோட அந்த மாற்றத்துக்கும் காரணம். இப்ப வந்து ஏடிஹெச்டியா இருக்கேலும் ஆட்டிசமாக இருக்கேலும் வேண்டிய அந்த பிள்ளைகளை இன்றைக்கு முன்மாதிரியான நல்ல டேலண்டான பிள்ளைகளாக மாத்துறதுக்கு வெளிரங்கத்துல சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா உம்மா வாப்பாட அந்த நிலைமை என்ன. இப்ப உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, சில இன்டர்நேஷனல் ஸ்கூல்கள்ல வாப்பா இல்லாட்டி புள்ளையா சேர்க்கறல, கேட்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வரும், ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேர்டையும் ரிலேஷன்ஷிப்பை பாக்குறாங்க. ரெண்டு பேர்டையும் ரிலேஷன்ஷிப்ல குழப்பம் இருந்தா புள்ளைய சேர்க்கறல. ஏண்டா உங்களோட புள்ள இங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸால மத்த புள்ளைகளோட வாழ்க்கை கெட்டு போகும். எவ்வளவு தூரத்துக்கு பாக்குறாங்க பாருங்க. இந்த இந்த அளவுக்கு. ஏன்னா அவன் அவன் படிப்பை கொடுக்கறதுக்கு புள்ளையோட பீஸ்ஃபுல் மைண்டா இருக்கும், சிந்தனை சீராக இருக்கும், இல்லைன்னா அதை செய்ய இயலாது. அவ்வளவு யோசிக்கிறான், அவனுக்கு அட்மிஷனே கிடையாது. அவ யோசிச்சு பாருங்க, ஏன் அந்த குவாலிட்டியாக ஆக்குறதுக்கு முயற்சி உம்ம வாப்பாவுடைய அந்த சரியான முறையில் உள்ள கனெக்ஷன்.